நம்ம வாழ்க்கையில் நாம் நிறைய அவமானங்களை சந்திக்கிறோம், நிறைய தோல்விகளையும் சந்திக்கிறோம், நிறைய கஷ்டங்களையும் பார்க்குறோம். ஆனால் இவ்வளவையும் பார்த்த பிறகு நம்மளோட மதிப்பு குறைஞ்சிருமா? அதாவது வேல்யூ, நம்மளோட வேல்யூ அதே மாதிரி தானே இருக்கும். ஆனால் நம்ம மனசு என்ன சொல்லும்? நம்ம மதிப்பு குறைஞ்சிருச்சு, நாம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசு நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் பொய், நம்ம மதிப்பு என்றைக்குமே குறையாதுன்னு நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு சின்ன கதை. Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு பெரிய பேச்சாளர் நின்று பேசிக்கிட்டு இருந்தார். அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே அவரோட பாக்கெட்லேருந்து ஒரு 500 ரூபா நோட்டை எடுத்தார். அந்த 500 ரூபா நோட்டை எல்லாரும் முன்னாடியும் காமிச்சு, இது யாருக்கெல்லாம் வேணும், யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த கூட்டத்தில் இருந்த எல்லாரும் எனக்கு பிடிக்கும், எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பதிலை சொன்னாங்க. அதுக்கு பேச்சாளர் என்ன சொன்னாருன்னா, உங்களில் ஒருத்தருக்கு கண்டிப்பாக இந்த 500 ரூபா நோட்டை தரேன், ஆனால் அதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 500 ரூபா நோட்டை கசக்கி சுருட்டினார். அதுக்கப்புறம் அந்த நோட்டை சரி பண்ணிட்டு அந்த நோட்டை திரும்பியும் காமிச்சு, இப்பையும் உங்களுக்கு இதை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டார். எல்லாரும் கையை தூக்குனாங்க. அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணாருன்னா, அந்த நோட்டை எடுத்து காலால் நசுக்கி ரொம்ப அழுக்காக்கிட்டார். திரும்ப அந்த அழுக்கான நோட்டை காமிச்சு, இப்பையும் உங்களுக்கு இதை பிடிக்குமா அப்படின்னு கேட்டார். எல்லாரும் ஆமாம் அப்படின்னு சொல்லி கையை தூக்குனாங்க. இப்போ அந்த பேச்சாளர் சொன்னார், ஒரு சாதாரண 500 ரூபா நோட்டு, அது பல தடவை கசங்கியும் காலால் மிதிப்பட்டும் அழுக்கடைஞ்சும், ஆனால் அதோட மதிப்பு கொஞ்சம் கூட குறையலை. ஒரு சாதாரண காகிதத்தில் செய்யப்பட்ட 500 ரூபா நோட்டே அதோட மதிப்பை இழக்காமல் இருக்கும்போது, மனிதர்களாகிய நாம அவமானப்படுத்தப்படும் போதும் சரி, கஷ்டப்படுத்தப்படும் போதும் சரி, பல தோல்விகளை சந்திக்கும் போதும் சரி, நம்மளோட மதிப்பு என்றைக்குமே குறையறதில்ல. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஒவ்வொரு தடவை தோல்வியை சந்திக்கும் போதும், கஷ்டத்தை சந்திக்கும் போதும், பல அவமானத்தை சந்திக்கும் போதும் நம்ம மதிப்பை நாமளே குறைச்சிக்கிறோம். நம்மளோட வேல்யூ நம்மளாக குறைக்கிற வரைக்கும் குறையாது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் யூனிக்கானவங்க. அதாவது இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனித்தன்மை இருக்கும். அதோட மதிப்பு என்றைக்குமே குறையாது. நம்ம வாழ்க்கைங்கிற மரத்துக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உரம். அதனால தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் உங்கள் வெற்றி பயணத்தை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.